சரியா ஒரு பதினோரு மணி இருக்கும் சார்.
ம்
என் ஃப்ரெண்ட்ஸ் மூணு பேரோட சேர்ந்து பக்கத்தில் ஒரு எஸ்டேட் வாங்க இடம் பார்த்து வச்சுருந்தோம்.
ம்
அதை பற்றி பேசத்தான் வந்தேன். ஊட்டிக்கு வந்தால் இங்கே வந்து அமுதா பார்த்துட்டு தான் போவேன். நேற்று கௌதமோட ஃப்ரெண்டு மனோகரும் வந்திருந்தார். நான் அவரை இதுக்கு முன்னாடி பார்த்ததில்ல. ஆனால் அமுதா மாயாவுக்கெல்லாம் அவரை நல்லா தெரியும். அவரோட தங்கச்சி கல்யாணத்தை பற்றி சொல்லத்தான் வந்திருந்தார்.
டைம் ஆச்சு, நான் கண்டிப்பாக கிளம்பி ஆகணும். ஓகே, நான் வரேன்.
அவரும் கொஞ்ச நேரம் தான் இருந்தார். அவர் போனதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் நானும் கௌதமும் பேசிக்கிட்டு இருந்தபோது திடீர்னு அமுதா மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டா. என்னாச்சுன்னே தெரியல.
இதுக்கு முன்னாடி அமுதாவுக்கு இந்த மாதிரி நடந்திருக்கா?
இதே மாதிரி ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்கு. அமுதாவுடைய அப்பா மைக்கேல் தூத்துக்குடியில் ஒரு லோக்கல் ரவுடி.
ம்
மைக்கேலும் என் தங்கச்சியும் யாருக்குமே தெரியாமல் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் மைக்கேல் எல்லாத்தையுமே விட்டுட்டு ஊட்டியில் வந்து செட்டில் ஆகிட்டான். குழந்தை பிறந்தப்ப என் தங்கச்சி இறந்துட்டான். குழந்தைக்கு அவள் அம்மா பேரையே வச்சாங்க.
ம்
ஆனால் ஏதோ ஒரு பழைய பகை. அமுதாவுக்கு அஞ்சு வயசு இருக்கும்போதே மைக்கேலை யாரோ அவள் கண்ணு முன்னாடியே கொலை செஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அவள் நார்மலாகவே இல்லை. நாங்கள் அவளை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனோம். எமர்ஜென்சியில் சேர்த்தோம். டாக்டர் டெஸ்ட் பண்ணிட்டு அவளுக்கு ஏதோ ஒரு மனவியாதின்னு சொன்னாங்க. அவளுக்கு தொடர்ந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டே இருந்தோம்.
ம்
அடுத்த ரெண்டு வருஷத்தில் ஆறு ஏழு தடவை இதே மாதிரி நடந்துருச்சு. அவள் எப்பயுமே டிப்ரெஸ்டாகவே இருந்தா.
இதெல்லாம் கௌதமுக்கு தெரியுமா?
தெரியும் சார். அவங்க லவ் பண்ணும்போதே அமுதாவே எல்லாத்தையும் சொல்லியிருக்கா. அமுதாவுக்கு பன்னிரெண்டு வயசு வரைக்கும் ட்ரீட்மெண்ட் நடந்துக்கிட்டே இருந்துச்சு. பயத்தில் தூங்க மாட்டா சார். அப்பப்போ யாரோ வந்து பேசுகிற மாதிரியும் சத்தம் கேட்குதுன்னு சொல்லுவா. அதுக்கப்புறம் எல்லாம் சரியாயிடுச்சு சார். அப்பாவை கொலை பண்ணாலும் அடிக்கடி அவளை துரத்துற மாதிரி கனவுல வருதுன்னு சொல்லுவா. போக போக இந்த மாதிரி விஷயம் முழிச்சுக்கிட்டு இருக்கும்போதும் நடந்ததா சொல்லியிருக்கா. அப்புறம் எல்லாமே சரியாயிடுச்சு சார்.
ஏன் கௌதம் அமுதாவை பெங்களூர் கூட்டு போல?
பிஸ்னஸை முதல்ல ஒழுங்கா அமைச்சுக்கணும்னு சொல்லுவான். நேற்று கூட அதைத்தான் பேசிக்கிட்டு இருந்தோம் சார். ரொம்ப நம்பிக்கையோடு ஆரம்பித்த ஒரு பிஸ்னஸ் லாஸ் வந்ததும் ரொம்ப சோர்ந்து போயிட்டேன் சார் கௌதம். அந்த விஷயத்தில் அவங்களுக்குள்ள சின்ன சின்ன சண்டை வந்திருக்கலாம். மற்றபடி எந்த காரணமும் இல்லை சார்.
எத்தனை மணிக்கு நீங்கள் இங்கேருந்து கிளம்புனீங்க?
நாலு மணி இருக்கும் சார். அப்போது அமுதா தூங்கிட்டு இருந்தா.